பல கோடி ரூபா மதிப்புள்ள வைரையா.
எங்கேயா இருப்பான் அவன்?
நானே நீதி நேர்மை நியாயம் உள்ளம் கருணைன்னு வாழ்ந்து நிற்கிறேன் சார். காந்தி கையில் கத்தி கொடுக்குறேன்றீங்க, புத்தர் கையில் புல்லட் கொடுக்குறேன்றீங்க.
Is one of the most charming persons I've ever seen. நான் வந்து அவரை செட்டில் வந்து பார்த்த உடனே இவரோட வயசு என்னவா இருக்கும் இப்படின்றது மட்டும்தான் எனக்கு வந்து தோணிட்டே இருந்துச்சு. அப்போ அவர்கிட்ட சீக்கிரட்டாக போய் கேட்டேன், சார் என்ன சார் உங்க வயசு என்ன சார்னு. எனக்கு ஒரு நம்பர் சொன்னார். நீங்க நம்ப மாட்டீங்க, அப்புறமா வந்து விக்கிபீடியா ஏதாவது சர்ச் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறமா வந்து சார் சாரி சார் போட்டு விடல. ஸோ அப்புறம் என்ன சார் சீக்ரெட்டு அப்படின்னு கேட்டேன். காலையில் எழுந்த உடனே ஒரு பீட்ரூட் ஜூஸ் குடிப்பேன் பிரதீப் அப்படின்னாரு. அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் பீட்ரூட் ஜூஸ் மட்டும் தான் குடிச்சிட்டு இருக்கேன். அந்த வயசுல வரும்போது நான் அப்படி இருந்தா எனக்கு சந்தோஷமா இருக்கும். ஸோ சார் நீங்க ஒன் செவன்டி ஃபிலிம்ஸ் மேலே பண்ணி நிக்கேத் சார் சொன்ன மாதிரி நீங்க எல்லாருமே ஈக்குவலாக ட்ரீட் பண்ணி ரொம்ப ஹம்பிளாக இருந்ததுக்கு ரொம்ப thank you sir. அடுத்து மமிதா. மமிதா வந்து நான் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம்ல பார்த்தேங்க. இந்த லவ் டுடே பண்ணும்போது ஹீரோயின்ஸ் தேடிட்டு இருந்தேன். அப்போ வந்து மமிதா ஒண்ணுத்த வந்து சாப்பாடை வந்து அப்பளத்தை உடைச்சி நக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு வீடியோ பார்த்தேன். பயங்கரமா இருந்துச்சு. செம்மையா எக்ஸ்பிரஷன்லாம் தராங்களே அப்படின்னு சொல்லிட்டு எங்களை காண்டாக்ட் பண்ணோம். காண்டாக்ட் பண்ணா அப்போ வந்து வணங்கான் அப்போ அவங்க பண்றதா இருந்தது, ரொம்ப பிஸியா இருந்தாங்க. ஏய், என்னென்னமோ ட்ரைலாம் பண்ணேன். வணங்கான் டீம் டீம் கிட்ட பேசினேன், என்ன ட்ரை பண்ணேன். ஆனால் அந்த டைம் ஒர்க் பண்ண முடியல. அப்போத்துலேருந்தே எனக்கு ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. அப்போ திடீர்னு கீர்த்தி வந்து எனக்கு சொன்னாரு, இந்த படத்துக்கு மமிதா பத்தி பேசியிருக்கேன். நாங்கள் ஆக்சுவலாக அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணல, எனக்கே வந்து சர்ப்ரைஸாக தான் சொன்னார். எனக்கு செம்ம ஹாப்பி. ஏன்னா இவங்களோட ரொம்ப ஒர்க் பண்ணேன் வந்து ப்ளஸ் இந்த கேரக்டர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர். இது காமெடி பண்ணோம், எமோஷனல் சீன்ஸ் இருக்கு. நீங்க மமிதா இது வரைக்கும் பார்க்காத எமோஷனல் சைடு இந்த படத்துல பார்க்க போறீங்க. Extraordinary performer. ஆ Neha Shetty வந்திருக்காங்களா இல்லையா? சரி, ஓகே சார். பட் ஸ்டில் ஒரு ஹீரோயின் வந்து ஒரு காமெடி பேஸ் இருக்கிற கேரக்டர் வந்து பண்றது வந்து கொஞ்சம் தயங்குவாங்க. ஏன்னா வந்து என்ன ஸ்டீரியோ டைப் பண்ணிடுவாங்களா அப்படின்னு நினச்சி அதை அவங்க சொல்லி குத்தம் இல்லை, அது கரெக்டான வருத்தம் தான். ஆனால் அந்த மாதிரி கொஞ்சம் காமெடி தெரிஞ்சிருக்கிற கேரக்டரை ரொம்ப மாசாக அக்செப்ட் பண்ணாங்க. அண்ட் அவங்க இன்னும் தமிழில் வந்து இன்னும் நிறைய படம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் அடுத்தது சத்யா, அவரோட டேட்டே கிடைக்கல, தெலுங்கு ஆக்டர்.
பண்ணதுக்கு ரொம்ப thank you so much. And Dravid Dravid டிராவிடும் வரல ஏங்க? சரி, டிராவிடோட நான் வந்து பெரிய ஃபேன், பரிதாபங்களோட பெரிய ஃபேன். நான் வந்து அடிக்கடி எல்லாம் ஆ உங்களை மாதிரியெல்லாம் நான் பெரிய ஃபேனு. ஒரு ஒரு படம் ஆரம்பிக்கும் போது அவங்க கிட்ட கால் அடிச்சிருவேன், இந்த படத்துல ஒர்க் பண்ணலாமா, இந்த படத்துல ஒர்க் பண்ணலாமா, ஏதாவது ஒன்று மிஸ் ஆகிட்டே இருந்துச்சு. இந்த டைம் திருப்பி வந்து கீர்த்தி வந்து டிராவிட் போகலாமா அப்படின்னு சொல்ல உடனே நான் செம்ம ஹாப்பி. ஏன்னா நான் ஒரு ஒரு டைமும் அவர் லேடிஸ் கெட்டப்பு இதெல்லாம் போடும்போது நான் ரொம்ப ரசிச்சு பார்ப்பேன். எனக்கு டிராவிடோட ஒர்க் பண்ணது வந்து ஒரு கோ ஆர்டிஸ்டோட ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிட்டான் அப்படின்ற சந்தோஷம் எனக்கு இருக்கு. அண்ட் அடுத்து ஹிருது, ஹிருதுவும் இங்கே இல்லை. ஹிருது வந்து ஒரு பெரிய, அவர் ஆக்சுவலாக வந்து மலையாளத்தில் ஹீரோங்க. இதுல வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு, காமெடி எல்லாம் பிரிக்கிறாரு. நான் எக்ஸ்பெக்டே பண்ணல ஆக்சுவலாக அவர் அவ்வளோ நடிப்பாருன்னு. ஒரு படம் முடியும் போது எப்பவுமே எல்லாம் ஹாப்பி மெமரிஸாக முடியணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். ஆனால் எனக்கு ஹிருதுவை பொறுத்த வரைக்கும் மட்டும் கொஞ்சம் சேட் மெமரி தான். ஏன்னா ஒரு ஆக்ஷன் சீன் அப்போ வந்து நான் தெரியாம அவரை அடிச்சிட்டேன். டேரக்டர் தெரியுமான்னு தெரியல, தெரியாம வலிக்கிற மாதிரி அடிச்சிட்டேன். அவருக்கு வலிக்குதுன்னு தெரியாம சிரிக்கவும் சிரிச்சிட்டேன். அது ஃபர்ஸ்ட்லேருந்து கில்ட்டு ஒரு மாதிரி இருந்துகிட்டே இருந்துச்சு. எப்போ அவரை பார்த்தாலும் சாரி சொல்றது கஷ்டமாவே இருக்கும். ஏன்னா ஒருத்தரை தெரியாம காயப்படுத்திடா மன்னிச்சிருவாங்க, ஆனா வழியில இருக்கிறவனை பார்த்து சிரிச்சா மன்னிக்கவே மாட்டாங்க. ஸோ ரொம்ப சாரி ரிது. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா, thank you. Rohini ma'am திரும்ப ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட், ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தாங்க, thank you so much. அப்புறம் வினோதினி மேம், அப்புறம் ஒரு குட்டி குழந்தை பார்ப்பீங்க படத்தில், அழுது என்ன சாவடிச்சிச்சு, அழுதுனே இருக்கும் நடிக்கும் போது, ஐயோ. ஆனால் ஓகே கியூட் சரி. அதுக்கப்புறம் பெசன்ட் நகர் ரவி, பாட்டி தாத்தாலாம் ஒரு பட்டாளமே இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம உமா கொடுத்த ஒரு நாய், thank you so much என் உமாவை எடுத்துக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் டூட் கேங் மெம்பர்ஸ்ல வந்து நிறைய ஒரு கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே ரொம்ப டேலண்டடுங்க. நீங்க அந்த படம் பார்க்கும்போது அவங்க இன்னும் பெருசு பெருசா போகணும்னு நான் ரொம்ப மனமார வந்து விஷ் பண்ணுவேன். ஸோ அதுக்கப்புறம் க்ரூ க்ரூ எப்பவுமே நான் வந்து டேரக்டர் வந்து லாஸ்ட்டாக சொல்லுவேன். ஆனால் இந்த டைம் இந்த மொத்த ஸ்டோரியுமே நான் இங்கே டேரக்டர் கிட்டேருந்து ஆரம்பிச்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்படுறேன். ஜாலியாக பேசலான்னு இருந்தேன், ஆனால் அவர் பேசுனதை பார்த்து எனக்கு கொஞ்சம் எமோஷன் ஆயிடுச்சு, ஏன் வரேன். ஸோ நான் ஆக்சுவலாக வந்து லவ் டுடே படம் முடிச்சிட்ட பிறகு எனக்கு நிறைய கதை வர ஆரம்பிச்சது.
கதை வந்து என்ன சொல்லுவேன், சினாப்சிஸ் கதை சுருக்கம் வந்து மெயில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்போது அந்த மாதிரினா டூடோட சினாப்சிஸ் வந்துச்சு, படித்தேன், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆனால் நான் அப்போ தான் லவ் டுடே பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் எல்ஐகேவும் அப்போது பண்ணியிருந்தேன். இன்னும் டிராகன் அக்செப்ட் பண்ணல. ஆமாம், டிராகன் இன்னும் முடிவாகல. அப்போது டூட் வந்து திரும்ப லவ் ஸ்டோரி வேணுமா, அப்புறம் ஹீரோ வேறு இந்த மாதிரிலாம் பண்ணுறானே, நமக்கு இந்த ரிஸ்க் எடுக்கலாமா, இந்த மாதிரிலாம் யோசிச்சிருந்தேன். யோசிச்சுட்டு சரி எதுக்கு ரிஸ்க்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்கேன் மெயிலு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்ப சொல்லிட்டேன். சரி முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தா திரும்ப ஒரு வேற ஒரு இடத்துல இருந்து கால் வரும். கீர்த்தின்னு ஒரு பையன் உங்களுக்கு வந்து ஒரு கதை சொல்லணும். ஆஹ் இல்லைங்க, நான் ஏற்கனவே அந்த கதை கேட்டு பார்த்துட்டேன். இல்லைங்க. திரும்ப அதுக்கப்புறம் வேற கீர்த்தின்னு ஒரு பையன், திரும்ப என்ன பண்ண கீர்த்தின்னு ஒரு பையன் என்ன விடவே மாட்டேங்கிறான் சொல்லிட்டு சரி பார்த்தா மைத்ரி ஆஃபீஸ்ல ரவி சார் வந்து கால் பண்ணாரு. Pradeep, I heard a really nice story. ஆ சொல்லுங்க சார். இல்லை கீர்த்தின்னு ஒரு பையன். ஆ சார் சொல்லுங்க சார். ஆ இல்லை அவர் வந்து நீங்கள் நடிச்சா சூப்பராக இருக்கும் அப்படின்றாரு. சரி நான் சொல்லலை, நான் ஏற்கனவே இந்த கதை கேட்டிருந்தேன், ஐ மீன் படிச்சிருந்தேன் அப்படின்னு. சரி மைத்ரி வேற பெரிய பெத்த ப்ரொடியூசர், கேட்டுருவோம். ஸோ வந்து கூப்பிட்டேன். எனக்கு அதை அதை தாண்டி என்னன்னா, என்ன நம்ம வேணாம்னு சொல்லி நம்ம தான் வேணும்னு ஒருத்தன் சொல்றானே, யார் அவன், அவனை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசை. சரி கூடுவோம்னு சொல்லிட்டு வந்தா தினுசா ஒரு கேரக்டர் வருது. இந்த சட்டெல்லாம் வந்து போட்டுட்டு
அந்த பட்டன் கூட.
இது வரைக்கும் இந்த லூஸா ரெண்டு கையும் இந்த மாதிரி வந்து அவுத்து விட்டுட்டு ஒரு இப்படி இந்த மாதிரி வந்து வந்து நிற்கிறான். அதுதான் ஓகே சொன்ன கீர்த்தி சொல்லிட்டு ஷேக் ஹேண்ட் வேற உட்கார்ந்தாரு. உட்கார்ந்து நான் வந்து கேட்குறேன், ஏன் ஒய் மீ அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை ப்ரோ நான் வந்து லவ் டுடே படம் பார்த்தேன், பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் உங்க நான் ஒரு கதை வச்சிருந்தேன், அது நீங்கள் பண்ணால் நல்லா இருக்கும், நான் படம் பார்த்துட்டு வர உங்களுக்கு ஏற்ற மாதிரிலாம் வந்து மாற்றினேன் அப்படின்னு. எனக்கு ஏற்ற மாதிரி மாத்துறீங்களா? இதை நம்பலாமா நம்பக்கூடாதா? என்னை பார்த்தா நம்புற மாதிரி இல்லை, ஆனால் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, நம்பி ஏமாந்தா அப்புறமா சோகமா இருக்கும், சரி நம்பினா இப்ப சந்தோஷமா இருக்கும், நம்பி தொலைவோம் அப்படின்னு சொல்லிட்டு கதையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சேன். அப்போ கதை சொல்ல ஆரம்பிச்சாரு. Scene by scene, dialogue by dialogue நிறுத்திட்டாரு. நான் வந்து தெரிஞ்சிட்டேங்க உண்மையா.